வெண் வஸ்திரம் போட்டுட்டா நம்ம பரிசுத்தவானா மாற முடியாது. வெண் வஸ்திரம் போட்டு நம்ம சபைக்கு போயிட்டோம்னா விசுவாசிகள் வந்து நம்ம பரிசுத்த வாட்டியாக பரிசுத்தவான்களா மாற முடியாது. ஊழியர்களை பரிசுத்தவான பரிசுத்த வாட்டியா மாற முடியாது. இது சபைக்கு ஒரு ஒழுங்கு. பரலோகத்துல வெண் வஸ்திரம் போட்டு என்ன செய்கிறாங்க? ஆமா, அங்க ஆராதிக்கிறாங்க. பல பகுதியில வெளிப்படுத்தின விசேஷத்துல சொல்லப்பட்டிருக்கிற பகுதியினால நம்ம அது எபிரேயர் எட்டாவது அதிகாரத்துல பரலோகத்திற்கு ஒத்த நிழலான ஆராதனையை இங்க சபையில நம்ம செய்யறதுனால நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா, ஒரே சீராக ஏற்ற தாழ்வு இல்லாதபடிக்கு தேவனை ஆராதிப்பதற்கு ஒரு ஒழுக்கமான நல்ல ஒரு வஸ்திரமாக பரலோகத்துல வெண் வஸ்திரம் தரித்திருக்கிறதுனால இந்த பூமியிலே நாம் வெண் வஸ்திரம் தரித்து என்ன செய்கிறோம்? அந்த மாதிரியின்படி நாம் இன்றைக்கு ஆராதிப்பதற்காக கடந்து போகிறோம். சரியா? வெண் வஸ்திரம் போட்டா பரலோகம் போக முடியாது. நம்முடைய சிந்த, கண்ணு, இருதயம், நாவு இந்த அவயங்கள் பரிசுத்தமாக்கப்பட்டாதான் நாம் தேவனோடு வாழ முடியுமே ஒழிய, நாம் வெளியில போட்டிருக்கிற வெண் வஸ்திரத்தை பார்த்து வேணா ஜனங்களை நான் ஏமாத்த முடியும், ஆனா பரலோகத்தின் தேவனை ஏமாத்த முடியாது. அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அக்கிரம செய்கைக்காரனே, அநியாய செய்கைக்காரனே, ஏமாத்துக்காரனே, ஜனங்களை என்ன செய்கிறாய்? வெண் வஸ்திரத்தை போட்டு ஏமாத்துகிறவனே, நீ சபையை முழுவதும் தீட்டுப்படுத்தி ஏமாத்தி கொண்டு காணிக்கையை பிரித்து வயிற்று பிழைப்புக்காக இன்றைக்கு ஊழியம் செய்து கொண்டு பணத்தை சம்பாதிப்பதற்காக என்னுடைய மனவாட்டி சபையை நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? கரைப்படுத்தி தீட்டுப்படுத்தி அதை முற்றிலும் பாதாளத்திற்கு நேராக வழிநடத்தி கொண்டிருக்கிற ஊழியக்காரனே, நீ இன்றைக்கு மாய்மாலம் பண்ணி கொண்டு பிரசங்க பீடத்திலே நின்று கொண்டு பெரிய பரிசுத்தவான் போல் நின்று வைராக்கியமுள்ள ஒரு ஊழியன் என்று ஜனங்களுக்கு காண்பிக்கும்படியாக ஆவியிலே நிறைந்து இடி முழக்க பிரசங்கத்தை நிறைவேற்றுகிறது போல என்ன செய்கிறாய்? பிரசங்கத்தை நிறைவேற்றுகிறாய். ஆனாலோ நீ எப்படிப்பட்டவன் என்றால், நீ ஒரு ஆவிக்குரிய பகுதியிலே எப்படி வெளிப்படுத்தின விசேஷம் மூன்று பதினேழுல கடைசி பகுதியில் நீ நிர்வாணியா இருக்கிறதை அறியாமல் நான் ஐஸ்வர்யவான் என்று சொல்லுகிறாயோ, நீ அதாவது முடவன் என்று, நீ பாவி என்று, நீ அநியாயக்காரன் என்று, அக்கிரமக்காரன் என்று அறியாமல் நீ ஜனங்களை ஏமாத்துகிற என்னது இடி முழக்க பிரசங்கம், மின்னல் பூமி எதிர்ச்சியின் பிரசங்கம். ஆமா, ஜனங்கள் கரங்களை தட்டுகிற அளவுக்கு ஜனங்களை ஏமாத்துகிற பிரசங்கம். ஆனா பரலோகம் பார்த்து உன்னை என்ன சொல்லுகிறது என்றால், நீ ஜனங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறாய், நீ ஜனங்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறாய், நீ ஜனங்களை ஏமாற்றுவதற்கு உன்னுடைய தந்திரமான எல்லா யூகங்களை வைத்து ஜனங்களை ஏமாற்றி அவர்களை பாதாளத்திற்கு நேராக வழி நடத்தி கொண்டிருக்கிறாய்.